மதியம் உச்சி வெயில்ல வாடிக்கையாளர் வருத்தத்தோட நம்ம ஒர்க் ஷாப்பை தேடி வர என்னென்ன ஆச்சுன்னு கேட்டால், வயலுக்கு ஓடக்கூடிய இன்ஜின் பம்பில் பேஸ் பிளேட் சுத்தமாக அரிச்சிச்சுப்பா, சுத்தமாகவே போயிட்டு எப்படியாச்சும் எனக்கு இன்னைக்கு அர்ஜென்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்ல, ஏன்னா அர்ஜென்ட் போறீங்கன்னு கேட்டால், நாளைக்கு ஷெட்டோன்னு தம்பி, இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி வச்சா மட்டும்தான் செடிகள்லாம் கொஞ்சம் காயாமல் இருக்கும், கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்ல, நம்மளும் விவசாயத்துக்காக உடனே இறங்கி போய் மயிலாடுதுறையில் போய் 20 கிலோமீட்டர் அந்தாண்ட போய் மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்து கட கட கடன்னு மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு உதவியே நம்ம அப்பா டக்கு டக்கு டக்குன்னு மார்க் பண்ண டக்கு டக்குன்னு நம்மளும் ஃப்ரேமை பிடிச்சி கட் பண்ண போகிறோம். இப்போ டக்கு டக்குன்னு அந்த ஆங்கிள்லாம் பெரிய கட்டிங் மிஷினில் போட்டு சக்கு சக்கு சக்குன்னு பீஸ் பீஸாக போட்டுட்டு இதை வந்து சைஸ் சைஸாக போடணுங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் சைஸ் மாறிடும். கட்டிங்கை முடிச்ச கையோட ஃப்ரேமை வந்து சைஸ் பார்த்து டக்கு டக்குன்னு டேக்கா போட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமேலுக்கு ஃபுல் செட்டிங்கை போட்டு முடிச்சோடனே தான் நம்ம ஃபுல் வெல்டு கொடுத்தணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டேக்கா மெத்தடில் அங்கிட்டு இங்கிட்டு அப்படி டேக்கா போட்டு செட்டிங் போட்டுக்க வேண்டியது. நிறைய நண்பர்கள் கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா, செய்யற தொழிலை எதுக்குற வீடியோ மூலமாக கற்றுத்தர, இதை பார்த்துட்டு அவங்கவுங்க பழிச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயத்தை நம்ம கற்று தரதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட போறது இல்லை. இதேமாரி நம்ம வாதியார் நம்மளை நினைச்சிருந்தா கற்றுக்கிட்டு வெங்கடா முன்னேற போடுறான்னு நினைச்சிருந்தா நம்ம எதுவுமே இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது. சரி, எல்லாம் ஓகே. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம அளந்து முடிச்சுட்டு டேக்கா மெத்தடில் டேக்காவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக வெல்டிங் அடிக்க போகிறோம். என்னடா வள வளன்னு பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா, இப்போ வெல்டிங் ஆரம்பிக்க போகிறோம். விவசாயம் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காம கமெண்ட்ல விவசாயம்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இப்போ ஒரு சின்ன மியூசிக் ஒன்று ப்ளே ஆகும், அது முடிக்க கேட்டுகிட்டே இருங்க. அப்புறமேட்டு வெல்டிங்கோட அவுட்புட்டை பாருங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிட்டு போங்க.